அரசே, புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு, என்ஆர் அரசு, என்ஆர் அரசு,
என்ஆர் அரசு, என்ஆர் அரசு,
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
புதுச்சேரி அரசு, புதுச்சேரி அரசு,
புதுச்சேரி முதல்வரே, புதுச்சேரி முதல்வரே,
புதுச்சேரி முதல்வரே, புதுச்சேரி முதல்வரே, நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு, நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
காலை முதல் மாலை வரை,
காலை முதல் மாலை வரை
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்,
காத்திருப்பு போராட்டம்.
வில்லியனூர் ஆரியபாளையத்தில்,
வில்லியனூர் ஆரியபாளையத்தில்,
வில்லியனூர் ஆரியபாளையத்தில்,
வில்லியனூர் ஆரியபாளையத்தில்,
சாராய ஆலையில், சாராய ஆலையில்,
சாராய ஆலையில், சாராய ஆலையில்,
சாராய ஆலையில், சாராய ஆலையில்,
சாராய ஆலையில், சாராய ஆலையில்
பணி புரிந்த பணி புரிந்த
பணி புரிந்த பணி புரிந்த
ஐம்பத்தி மூணு பேர்களை,
ஐம்பத்தி மூன்று பேர்களை,
ஐம்பத்தி மூணு தொழிலாளர்களை,
ஐம்பத்தி மூன்று தொழிலாளர்களை,
பெண்களையும் மாற்றுத்திறனாளிகளையும்
பெண்களையும் மாற்றுத்திறனாளிகளையும்
பணி நீக்கம் செய்திட்ட
பணி நீக்கம் செய்திட்ட
சாராய ஆலை நிர்வாகம்
சாராய ஆலை நிர்வாகம்
கண்டித்து கண்டித்து
கண்டித்து கண்டித்து
வன்மையாக கண்டித்து
வன்மையாக கண்டித்து
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பதினாலு ஆண்டுகளாய் பதினாலு ஆண்டுகளாய்
பதினாலு ஆண்டுகளாய் பதினாலு ஆண்டுகளாய்
வேலை செய்தோம், வேலை செய்தோம்,
வேலை செய்தோம், வேலை செய்தோம்,
எங்களை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள், என்ன தவறு செய்துட்டோம்,
எங்களை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள், என்ன தவறு செய்திட்டோம்,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
போராட்டம் இங்கு செய்கின்றோம்,
போராட்டம் இங்கு செய்கின்றோம்,
போராட்டம் இங்கு செய்கின்றோம்,
போராட்டம் இங்கு செய்கின்றோம்.
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
புதுச்சேரி அரசு வேலை கொடு,
புதுச்சேரி அரசு வேலை கொடு,
என்ஆர் அரசு வேலை கொடு,
என்ஆர் அரசு வேலை கொடு.
பாதிக்கப்பட்ட மக்களோடு,
பாதிக்கப்பட்ட மக்களோடு,
பாதிக்கப்பட்ட மக்களோடு,
பாதிக்கப்பட்ட மக்களோடு
காலையிலிருந்து மாலை வரை
காலையிலிருந்து மாலை வரை
காத்திருப்பு போராட்டம்
காத்திருப்பு போராட்டம்.
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
புதுச்சேரி முதலமைச்சரே,
புதுச்சேரி முதலமைச்சரே,
புதுச்சேரி முதலமைச்சரே,
புதுச்சேரி முதலமைச்சரே,
நாங்கள் கூவும் குரல்
நாங்கள் கேட்கும் குரலோ
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
என்ஆர் காங்கிரஸ்
என்ஆர் காங்கிரஸ்
புதுச்சேரி முதல்வரே,
புதுச்சேரி முதல்வரே,
நாங்கள் நடத்துகின்ற போராட்டம்
நாங்கள் நடத்துகின்ற போராட்டம்
கேட்கலையா, கேட்கலையா?
கேட்கலையா, கேட்கலையா?
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
தெருவிலே நின்று போராடுகின்றோம்.
தெருவில் நின்று போராடுகிறோம்.
நாங்கள் கேட்பது நாங்கள் கேட்பது
நாங்கள் கேட்பது நாங்கள் கேட்பது
தங்கம் கேட்கல வைரம் கேட்கல,
தங்கம் கேட்கிற வைரம் கேட்கிற,
தங்கம் கேட்கல வைரம் கேட்கல,
தங்கம் கேட்கிற வைரம் கேட்கிற,
சாராய ஆலையில பங்கு கேட்கல,
சாராய ஆலையில் பங்கு கேட்கிற,
சாராய ஆலையில பங்கு கேட்கல,
சாராய ஆலையில் பங்கு கேட்கிற,
எம்பி கேட்கல எம்எல்ஏ கேட்கல,
எம்பி கேட்கிற எம்எல்ஏ கேட்கிற,
நாங்க செய்த வேலையை
தாங்கள் செய்த வேலையை
திரும்பி தர கோரியே
திரும்பி தர கோரியே
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம்.
பாதிக்கப்பட்ட மக்களோடு
பாதிக்கப்பட்ட மக்களே
நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு,
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
நீதி கேட்டு நியாயம் கேட்டு
புதுவை அரசு பிஜேபி அரசு,
புதுவை அரசு பிஜேபி அரசு,
புதுவை அரசு என்ஆர் அரசு,
புதுவை அரசு என்ன அரசு,
வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே.
ஓட்டு போட்ட ஓட்டு போட்ட
ஓட்டு போட்ட ஓட்டு போட்ட
எங்களுக்கு எங்களுக்கு
எங்களுக்கு எங்களுக்கு
பட்டை நாமம் சாத்தாதே.
பட்டை நாமம் சாத்தாதே.
புதுச்சேரி முதல்வரே,
புதுச்சேரி முதல்வரே,
காமராஜ் முதல்வரே,
காமராஜி முதல்வரே,
புதுச்சேரியில புதுச்சேரியில
புதுச்சேரியில புதுச்சேரியில
வாழும் காமராஜ் வாழும் காமராஜ்
வாழும் காமராஜ் வாழும் காமராஜ்
என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லு என்று சொல்லு
புதுச்சேரி முதல்வரே
புதுச்சேரி முதல்வரே
வேலை கொடு வேலை கொடு.
வேலை கொடு வேலை கொடு.
விடமாட்டோம் விடமாட்டோம்,
விடமாட்டோம் விடமாட்டோம்.
தொடர் போராட்டம் செய்திடுவோம்,
தொடர் போராட்டம் செய்திடுவோம்,
தொடர் போராட்டம் செய்திடுவோம்.
தொடர் போராட்டம் செய்திடுவோம்.
உள்ளாட்சி அமைச்சரே உள்ளாட்சி அமைச்சரே,
உள்ளாட்சி அமைச்சரே உள்ளாட்சி அமைச்சரே,
நமச்சிவாயமே நமச்சிவாயமே,
நமச்சிவாயமே நமச்சிவாயமே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
பாவம் பட்ட பா மக்கள் நாங்கள்,
பாவப்பட்ட மக்கள் நாங்கள்,
பாவம் பட்ட தொழிலாளி நாங்கள்,
பாவப்பட்ட தொழிலாளி நாங்கள்,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
ஓட்டு போட்ட எங்களை
ஓட்டு போட்ட எங்களை
பட்டை நாமம் போடாதே.
பட்டை நாமம் போடாதே.
விடமாட்டோம் விடமாட்டோம்,
விடமாட்டோம் விடமாட்டோம்.
தொடர் போராட்டம் அனுமதிப்போம்,
தொடர் போராட்டம் அனுமதிப்போம்,
தொடர் போராட்டம் செய்திடுவோம்.
தொடர் போராட்டம் செய்திடுவோம்.
புதுவை அரசு புதுவை அரசு
புதுவை அரசு புதுவை அரசு
எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம்.